ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமசதசே நமசதசஸ்பதயே நமசகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். சிவாகம சிந்தனைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
கோவில்களுக்கு சென்றுவிட்டு பிற இடங்களுக்கு செல்லக்கூடாது என்கிறார்களே, அது பற்றி தங்கள் கருத்து?
ஆலயத்திற்கு சென்றுவிட்டு பிற இடங்களுக்கு செல்லலாகாது அப்படின்னு ஒரு கருத்து நிலவுறதே, அதை பற்றி ஆகமத்தில் ஏதாவது இருக்கான்னு கேட்குறா. பொதுவாக ஆலயங்கிறது என்ன, அங்கே போய் தரிசனம் பண்ணுறதுனால வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு உதாரணத்தினால நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு நோயாளி ஒரு மருத்துவமனைக்குள்ளே நுழையும் போது நோயாளியாக போகிறான். அவன் டிஸ்சார்ஜ் ஆகி வெளியில் வரும்போது நோய் நீங்கி ஆரோக்கியமான வெளியில் வரணும். அதுதான் மருத்துவமனையினுடைய குணம். அதே மாதிரி ஒரு உணவகத்தில் சாப்பிட்றதுக்கு போகிறோம், பசியோடு உள்ளே போய் உட்காடுறோம். அங்கே போய் உக்காந்து ஏதோ ஒரு வஸ்துவை வாங்கி சாப்பிட்டு பசி நிறைஞ்சு வெளியில் வரோம். இப்போது ஒரு நோயாளியுடைய நோய் வெளிச்செல்லுகிறது, ஆரோக்கியம் உட்புகிறது. ஒரு பசியோடு இருக்கிறவனுடைய ஒரு பசி நிவர்த்தியாகி ஒரு பூரண திருப்தியோடு நம்ம சாப்பிட்டுட்டு வெளியில் வரோம். அந்த மாதிரி கோயிலுக்கு உள்ளுக்குள்ள நம்ம போய் வெறுமனை நின்னா, வெறுமனை அதாவது நம்ம எந்த எண்ணமுமே சிந்திக்கக்கூடாது. கோயிலில் போய் எந்த எண்ணத்தையுமே நம்ம சிந்திக்க வேண்டாம். இதை கொடு இதை அப்படின்லாம் நம்ம எதுவுமே கேட்க வேண்டாம். மனதை காலியாக வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் உட்கார்ற வழக்கம் இருக்கு. கோயிலுக்கு போயிட்டு வந்து கடைசியில் உட்காரணும் கொஞ்ச நாள். அந்த உட்கார்ற பொழுது எந்த விதமான சிந்தனையும் இல்லைன்னா, அது அந்த சிந்தனை இல்லாத நேரத்தில் இந்த வெற்றிடத்துல புயல் உருவாகும். ஒன்றுமே இல்லாத இடத்துல எல்லாம் வந்து உட்காருங்கிற மாதிரி நாம் எண்ணங்களை எல்லாம் அடக்கி ஒன்று மற்று இருக்கிற பொழுது அங்கே இருக்கக்கூடிய தெய்வீக ஆற்றல் நம்ம உடம்புக்குள்ள பூந்துரும் இயல்பாவே. ஒரு உதாரணம் தெரிஞ்சுங்க. இப்போ சிதம்பரம், திருக்கடையூர், காஞ்சிபுரம் இந்த மாதிரி கோயிலாக இருக்கட்டும், அது எந்த கோயிலாக இருக்கட்டும், பாரம்பரிய கோயிலாக இருக்கட்டும், அந்த கோயில் 2000 வருஷம் 2500 வருஷமாக இருக்குது. அந்த சாநித்தியம் அதில் இருந்துகிட்டே இருக்கும்.
அந்த இடத்துல நம்ம காலியாகி உள்ளே போனால் அந்த சாநித்தியம் ஏதோ ஒரு வகையிலே அது நிரப்பப்படும். அப்படி நிரம்பினதை அது வந்து கிட்டத்தட்ட அதனுடைய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்நானம் பண்ணி ஸ்நானம் பண்ணுற வரைக்கும் இருக்குங்கிறாது. ஸ்நானம் பண்ணி ஸ்நானம் பண்ணுறது. அந்த காலத்தில் என்ன பண்ணுவான்னா, காலம்புரை குளிச்சுடுவா, அதுக்கப்புறம் திருப்பியும் அப்படியே போனால் மறுநாள் காலம்புரை தான் அந்த குளியல் வரும். இல்லைன்னா சில பேர் 2 முறை ஸ்நானம் பண்ணுற பழக்கம் வச்சுருப்பா, காலம்புரை சாயந்தரம். சில பேர் வேலையை முடிச்சுட்டு ஸ்நானம் பண்ணுற வரைக்கும், அது வேலையை சார்ந்து அமையும். அப்போ ஸ்நானம் பண்ணுற வரைக்கும் அந்த ஆற்றல் நம்மக்கிட்ட தங்கும். அது வரைக்கும் அதை வெளியில போனால் அந்த ஆற்றல் அங்கே செலவாகிவிடும், அங்கே நழுவி விடும். அப்ப ஏதோ ஒரு ஆற்றல் நமக்கு கிடைக்குது கோயிலுக்கு போயிட்டு வர்றதுனால. அது ஒரு அருள் ஆற்றல், அது ஒரு நுட்ப ஆற்றல். அந்த நுட்ப ஆற்றல் ஒளி மற்றும் ஒளியினால இருக்கலாம்னு நம்பப்படுறது. ஒளி ஒளி. இப்ப ஒரு பாடலை கேட்குறோம், அருமையான பாடல், அதை பாடினவர் இப்போ இல்லை, ஆனால் அந்த பாடல் பதிவு இருக்கு, அதை வச்சு அவருடைய குரலை நம்ம எப்படி கேட்குறோம். அந்த மாதிரி இறை அருளாளர்களுடைய சக்தி வந்து கோயிலில் இருக்கு. அது வந்து நம்மகிட்ட தானாகவே ஒத்தின்னு வந்துடும். அதை போய் பிற இடங்களுக்கு செல்லுவதனால அது குறையும். அப்போ அதை என்ன பண்ணணும்னா, அது சேமிக்கத்தக்க ஆற்றல். அந்த ஆற்றலை என்ன பண்ணணும் அப்படின்னா, நேராக சாமி தரிசனம் பண்ணிட்டு எது சொந்த வீடோ அந்த வீட்டுக்கு போயிடணும். அந்த வீட்டுக்கு போயிட்டு அங்கே போய் ஆத்மார்த்த மூர்த்தி வீட்டில் வச்சிருக்கோம்னா சாமி, அந்த சாமியை கும்பிடணும். அப்படி கும்பிட்டு அந்த நமஸ்காரம் பண்ணால் அந்த ஆற்றல் அதே இடத்துல தங்கி இருக்கும், செலவாகாது. ஒரு கையில் காசு வச்சுருக்கோம், போய் கொஞ்சம் கொஞ்சமாக செலவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் பின்னாடி அது பயனுடையதாகாது. ஆனால் சேமிப்பு என்பதுதான் ஒரு மனிதனுக்கு பூர்ணமான சொத்தாக கருதப்படுது. 10,000 ரூபா செலவு பண்ணுறான், 999 ரூபா செலவு பண்ணுறான்னா 999 ரூபா செலவு தான், அது வீணாக போயிடும். அந்த மாதிரி பிற இடங்களுக்கு செல்வதனால அந்த ஆற்றல் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதனால கோயிலில் இருக்கக்கூடிய தரிசனம் பண்ணிட்டா திருப்பி வீட்டுக்கு போய் ஆத்மார்த்த மூர்த்திக்கிட்ட அதை ஒடுக்கணும். நம்ம ஆத்மார்த்த மூர்த்தின்னா என்ன? வீட்டில் கும்பிட்ற சாமி. இந்த சாமிக்கும் அந்த சாமிக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. இந்த கோயிலேருந்து நேராக இந்த ஆற்றல் எடுத்து போய் விபூதி பிரசாதத்தை கொண்டு போய் கூட அங்கே தான் வைக்கணும், சாமி கிட்ட தான் வைக்கணும். இங்கே கோயில் பூஜை பண்ணி தரிசனம் பண்ணால் திருப்பி வீட்டு சாமியை போய் தரிசனம் பண்ணணும். வீட்டு சாமியை தரிசனம் பண்ணி ஆரம்பிக்கணும், வீட்டு சாமிகிட்ட முடிக்கணும். எங்கே ஆரம்பிக்கிறோமோ அங்கே முடிக்கணும். அப்போ வீட்டு சாமியை தரிசனம் பண்ணி தான் கோயில் சாமி தரிசனம் பண்ணணும். கோயில் சாமி தரிசனம் பண்ணிட்டா திருப்பி வீட்டு சாமிகிட்ட போய் அது முடிக்கணும். அது முடிக்காம வேற எங்கெங்கேயோ நம்ம போயிட்டு வரோம் அப்படின்னு சொன்னால் அதில் அந்த ஆற்றல் நம்மை விட்டு வீணா வெளியில போயிடும்.
அது ஆத்மார்த்த மூர்த்திக்கிட்ட அந்த ஆற்றலை இழுத்து வச்சுக்கிற தன்மை இருக்கு. அது வீட்டு சாமிக்கு. அந்த வீட்டு சாமி நமக்கு எப்போ தேவையோ அதை சேமிச்சு வச்சுன்னு அப்பப்போ கொடுக்கும். அவ்வளோது வல்லமை இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் எல்லா ஆலயங்களிலும் நிறைந்து இருக்கிறது. அருட்சக்தின்னு சொல்லுவாங்க. அதை எப்படி பெற்றுக்கொள்வது, அதை வீணாக்காமல் எப்படி பாதுகாப்பது அப்படிங்கிறது தான் நம்ம ஆகமம் சொல்ற வழியை பின்பற்றணும். அந்த வகையில ஆத்மார்த்த மூர்த்தியை தரிசனம் பண்ணி அதோட உத்தரவு வாங்கிட்டு கோயிலில் போய் சாமி தரிசனம் பண்ணி அதோட தரிசன பலனை கொண்டு போய் திருப்பி ஆத்மார்த்த மூர்த்தியிலே சமர்ப்பணம் பண்றதுங்கிறது குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து க்ஷேமத்தையும் பண்ணும். அதை விட்டுட்டு வேற எங்கேயாவது பிற இடங்களுக்கு போனால் அந்த இடத்துல அது பலனற்று நழுவிவிடும், அந்த சக்தி நழுவிடும். ஓட்ட பாத்திரத்தில் தண்ணி எடுத்துன்னு போற மாதிரி. அதனால கோயிலுக்கு போயும் அதனுடைய அருள் ஆற்றலை சேமிக்க முடியாமல் போகும். அருள் ஆற்றலை சேமிப்பதுதான் பிரார்த்தனை. அர்த்தனா அப்படின்னா பிச்சை எடுக்கிறதுன்னு அர்த்தம். நாம போய் கேட்குறோம், அது கையில பாத்திரத்துல போட்டால் அது கிடைக்கிறது, கிடைக்கிறது நம்ம சாப்பிடணும். கிடைக்கிறத கீழே தூக்கி போட்டா அந்த இடத்துல அது இல்லாம தானே போறது. அதனால அருள் ஆற்றலை பிற இடங்களுக்கு, ஆலயத்திற்கு சென்று விட்டு பிற இடங்களுக்கு செல்லுவது சால சிறந்தது அல்ல. அயம் தர்மஹா உத்தரோத்தரா விவிருத்தி ரஸ்து.